ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஏர்னிங் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆப்பு தான் இது, amrtsurabee அப்படின்னு நிறையா பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்படாத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் யாரும் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த ஒரு ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்ப்பது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 8 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ 200 ரூபா வரைக்கும் இதில் வந்து ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணி உங்களோட அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து பண்ணாமல் வித்தவுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற எல்லா பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். நிறையா நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா வந்து எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேம் வந்து கொடுத்துருங்க. ஆஸ்பேர் உங்களோட பேன் கார்டில் வந்து பேன் கார்டுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட பேன் கார்டில் என்ன நேம் இருக்குதோ ஸோ அந்த நேமை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜ், நீங்கள் என்ன லாங்குவேஜோ அப்படிங்கிறத இங்கே வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அக்ரி அதை வந்து கிட்ட அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்டர் ஓடிபி, உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி வரும். ஓகேங்களா? அந்த ஓடிபியை வந்து கீழே என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா your account created அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? Click to here download Android app அப்படிங்கிறது இங்கே ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோ பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து போகுது. ஓகேங்களா? ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா amrtsurabee வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒரு 4 MB வருது. ஸோ இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் வந்து கேட்கும். ஸோ இந்த ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. ஓகேங்களா?
கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களா மொபைல் நம்பரு, அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து வரும். ஓகேங்களா? அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஓடிபி என்டர் பண்ணோன்னே கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் வந்து ஷோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? You can earn daily வந்து பார்த்தீங்கன்னா RS வந்து 8 ரூபா பை வியூவிங் ஆடு வந்து ஓகே 2 ஆடு வந்து பார்க்குற மூலியமாக நமக்கு வந்து 8 ரூபா வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? ஆடு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 3 நிமிஷம். ஓகேங்களா? 3 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து ஆடு பார்க்குறனால 8 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இது வந்து ஃப்ரீ பிளான். ஓகேங்களா? கண்டினியூ வந்து கொடுத்துருங்க. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஏர்னிங் வந்து 9 அப்படின்னு வந்து ஷோ பண்ணுறாங்க. ஸோ அது கீழே இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் லிங்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா watch video, mobile recharge, DTH recharge, so எல்லா ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் பிளான் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா 699 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 699 ரூபா நீங்கள் வந்து கட்டி வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். 3 ஆடு வந்து பெர் டே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் ஆட் பார்க்குறனால 15 ரூபா வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். Benefits of life time வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ். ஓகேங்களா? கேஷ்பேக் வந்து 0.5% கொடுத்துருக்காங்க. லெவலில் வந்து ஜாயின் ஒன்றாவது லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயினிங் போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் வீடியோ இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எகைன் எகைன் யாரும் கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒன் டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளே இன்ட்ரடக்ஷன் வீடியோ அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணிடலாம்.
ஹலோ, வணக்கம் நண்பர்களே.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோ வந்து கொடுத்துருக்குறாங்க.
அட்சய பாத்திரமான அமுத சுரபி மாதிரி உள்ள நம்ம ஏர்னிங் பிளான் தான் இந்த அம்ருத் சுரபி. சரி, இதனால டெய்லி 6 நிமிஷம் நம்ம ஆப்ல உள்ள ஆட்ஸ் பார்க்கறது மூலமா மாதம் நீங்க
ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பார்க்குற மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா வந்து மாதம் வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஆப்பை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்றதால
இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா 15 ரூபா வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும்.
நீங்களும் ஜாயின் பண்ணி
ஓகேங்களா? ஃப்ரீ பிளானில் வந்து 8 ரூபா தான் ஏர்ன் பண்ண முடியும். 2 ஆடு வரும்.
பாருங்க.
ஸோ பேசிக் பிளானில் 699 ரூபா பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 15 ருபீஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிறையா பேர் வந்து இதில் வந்து வித்ரா வந்து எடுத்துட்டாங்க. ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து பேசிக் பிளானில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணுங்கள். உங்களோட ஓன் ரிஸ்க் தான். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் ஜாப்பை பொறுத்த அளவு எந்த ஒரு ஜாப்பாக இருந்தாலும் உங்களோட விருப்பத்தின்படி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஸோ அவர் தான் ஜாயின் பண்ண சொன்னார், அவர் தான் என்னை அமௌண்ட்டு கட்ட சொன்னார் அப்படிங்கிற இடத்துக்கு யாரும் வந்து பார்த்திங்கன்னா வராதிங்க. உங்களோட ஓன் ரிஸ்கில் வந்து அது ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலும் ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களோட விருப்பத்தின் படியில் பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஓகேவா?